அப்பனே, ஒடுங்கால் உருகி உள்ள முருகி ஒரு கிளாஸுக்காக தொழில் பண்ண வந்தேன் பரம்பொருளே. இதைத்தானே என்பான், கத்தி என்பான், கத்திரி என்பான். இறைவா, உன்னை நம்பி தொழில் பண்ண வந்தேன் பரம்பொருளே. மல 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 மலவன சேவிங் பண்ணவா, கிடு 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 என முடிய வெட்டவா. மல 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 மலவன சேவிங் பண்ணவா, கிடு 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 என முடிய வெட்டவா. வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலில் நிக்காதீங்க. வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலில் நிக்காதீங்க. என்னாப்பு ஆளே காணா. சொல்லுங்க. ஏப்பு சிகை அலங்காரமா முக அலங்காரமா?
முகந்தேன்.
முகம்தானா? அட்டக்கா பிச்சக்கா ஜில்கா பில்கா. ரொம்ப பழைய மூஞ்சியா இருக்கு. அது இருக்கட்டும், உள்ளூரா வெளியூரா? என்ன எருளடிச்சு போய் உட்காந்துருக்கீங்க? பதில காணா.
ஆஹா, நம்ம வெளியூருங்கிறதுனால இவங்க எச்சி கட்சி தீட்டான். உள்ளூர்காரன் சொல்லி தப்பு பண்ணி.
யோசனை எல்லாம் பலமா இருக்க.
அட, என்ன தெரியலையா? வடக்கு தெரு ரங்கசாமி மகன் தான் நானு.
அட பாவி, உள்ளூரா? ஏப்பா முதலே சொல்றதே நீ. ஓகே, சின்ன பையன் என்ன செஞ்சீங்க?
எச்சிய துப்பிய மூஞ்ச கெட்டுப்பே இல்ல, ஆளை வச்சு உன் வாயை வச்சால ஒண்டி புலி தேவையில்லடா நானு.
வாயவா.
கோழி கோழி கோழி.
டேய் தம்பி நில்றா. நல்லா முட்டையிடாத விட கோழியா இருந்தா ஒண்ணு குடுறா. ஒரே நெஞ்சு சிலியா இருக்கிறது. நறுக்கு நடிச்சு சூப் வச்சு குடிக்கணுமாப்பா. ஆமா, கோழி என்ன வேடா? அடேங்கப்பா, நல்லா தான் கத்துது. இருடா இருடா, நீ தான் கத்துனியா? நான் கோழி இல்ல நினைச்சேன். ஆமா, கோழி விலை கேட்டு அரை மணி நேரம் ஆகுது. இப்படி சொன்னா நீ என்னைக்கு சொல்றது? பதறாம விலை என்னால முடிவு பண்ணி லெட்டர் போட்டு விடு, வந்து வாங்கிக்கிறேன்.
அண்ணே வாங்கண்ணே.
என்னடா ஆங்கண்ணேவா? ஓ, வாங்கண்ணேங்கிறியா? சரி, அது இருக்கட்டும். கோழி விலை கேட்டா முப்பத்தஞ்சு ரூபா, நாற்பது ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபான்னு சொல்ல வேண்டியதானே? அதுக்கு என்ன கோக்கோ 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 கோக்கோன்னு விட கோழி மாதிரி கொக்க இருக்கிற?
குறைச்ச விலை தானே.
என்னடா மறுபடியும் கூப்பிடுற?
கோச்சுக்கிட்டு போறீங்களே நீங்க பாட்டு, நான் தான் சொன்னேன்.
அப்படியா? நல்ல சமத்துறா நீங்க. சரி, அந்த அடியில இருக்க கோழி எடு.
ஆ சரி.
நல்லா கோழி வித்தடா நீ. என்ன அப்படி அருவாளங்கம்மா ஓடியாடுறாங்க? ஆஹா, மறுபடியும் சண்டை ஆரம்பிச்சாங்கடா. இந்த தமிழ்நாடு உருப்படவே உருப்படாது. எங்க பார்த்தாலும் சண்டை, சச்சரவு, வெட்டு, குத்து, ஜாதி கலவரம், வெடிகுண்டு கலாச்சாரம். எங்க போய் முடிய போறது நாடு? எடு எடு. என்ன நேரம் இங்க ஓடியாடுறாங்க? பின்னால ஒருத்தனைங்க. ஆஹா, அவன் ஒருத்தனா? எவன் ஒருத்தன்? பின்னால ஒரு பேரும் காணா.
உன்னை ஆளை வச்சு வாயை வச்சால என் பேர் ஒண்டி புரியலடா.
ஆஹா, அந்த ஒருத்தன் நான் தானா? ஒன்று புள்ளியா ஓட விட்டான்டா. யாத்தையா சூதானமா பொழைச்சுக்கோ. வாயிருந்தா தானே கோழி விக்கிறதுக்கு. அம்மா, தெய்வமே, வேகத்தை குறைக்காம போய்கிட்டு இருக்கேன். குறுக்க எது மணலாரி எது வந்துடக்கூடாது. ஆண்டவா, ஐயோ நெருங்கிட்டாங்க நெருங்கிட்டாங்க. வெட்டலாம் வெட்டலாம், வாயத்தவர எல்லாத்தையும் வெட்டுக்கலாம் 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 வெட்டுக்கலாம். இனிமேல என்ன ஓட முடியாதா? ரோட்டமலை வெட்டி கூறு போட்டு ஓட்டு முடியாத கொண்டு கொடுக்கலாம். என்ன நேரம் ஓடுறாங்க? அப்ப நான் இல்லையா? அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில. நல்ல வேலைப்பா யாரும் பாக்கல. தேக்குடா முடியுமா? முடியாது. செருப்பு எங்க போட்டேன்? அது எத்தனை கிலோமீட்டருக்கு ஆக்கிட்டு கிடக்கும்? என்ன நான் வீடு போய் சேர்ந்து நீ மூணு நாள் சென்று வருவ போல இருக்கு. வா வந்து தொலை. எப்படி ஒத்த வீட்டு கல்யாணமா இருந்தாலும் மிரட்டி விட்டான்ல. தராதரம் பார்க்காம சொன்னானுக்கு மரியாதை கொடுத்தான் பாரு, அந்த கதத்துக்கு தான்டா காசு. ஆனா இந்த உலகத்துல புல்லுல இருந்து பூண்டு வரைக்கும் இந்த சொன்னானுக்கு மரியாதை கொடுக்கணுங்கிறது இந்த எல்லாத்துக்கும் தெரியும். அதை ஏன் வாயில சொல்லப்படாதுல்ல? என்ன இன்னைக்கு போகாத புறணி வரைக்கும் ஏறுது. இப்படியே வெளியில போய் கேவலப்படுறதுக்கு கண்ணசர் அப்படியே பாய வச்சு படுத்துட்டோம்னா காலையில போய் ஜோலிய பாத்துக்கலாம். அப்பா இங்கேயே படுத்துட வேண்டியதா. என்ன? ஆஹா, இந்த சொன்னா தூங்க கூடாதுன்னு ஊருக்குள்ள எவனோ செய்வன வச்சுட்டான். எடுக்கிறேன் செய்வனைய எடுக்கிறேன் எடுக்கிறேன்டி. என்கிட்டயே லகல பண்றது. ஏய், யாருக்கிட்ட? இப்ப மட்டும் தொங்குற? இத முதலே பண்ணிருக்கலாம்ல. இப்ப நீ படுக்கிற.
நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க. எங்க கிட்டே வா, அங்கதான் பாப்போம் உள்ள. இப்ப நான் சொல்ல போற விஷயத்துல எத்தனை அர்த்தம் இருக்குங்கிறத மட்டும் எண்ணிப்பார்.
ஒண்ணு ரெண்டு.
சொல்லவே இல்ல அதுக்குள்ள என்ற செய்யும் தொழிலே தெய்வம் சொல்லியிருக்கான்.
யாரு
சொன்ன address, phone number, bus route number எல்லாம் கேட்காத. சொன்னாங்க நான் சொல்றேன். இந்த குதர்க்கமான கேள்வி எல்லாம் கேட்டு என்ன கொலகாரன் ஆக்காத. சொல்றத மட்டும் கேள்றா. என்ன கிட்டா ஆத்துல குளிச்சா உடம்பெல்லாம் அரிக்க மட்டும் கிணத்துல குளிக்க வந்தா மோட்டு கிட்ட எல்லாம் கட்டி அக்கா வச்சிருக்க.
அது வேற ஒண்ணும் இல்லப்பா, தென்னை மரத்து தண்ணி வச்சலாம்னு நினைச்சேன். கழுத மோட்டர் ரிப்பேர் ஆயிடுச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல.
என்ன பண்றது இல்லையா? நான் இருக்கும் நீ ஏன் கவலைப்படுற?
ஏன் நீ என்ன பண்ண போற?
அஞ்சு நிமிஷத்துல கழட்டி மாட்டிட்டு போறானே. கட்டிங்ல இருந்து பிட்டிங் வரைக்கும் கை வந்த கலை கேளு.
ஆமா, அண்ணன் பூண்டு வேணா.
எங்க புடி பாரு, இத மட்டும் இன்னைக்கு ஃபிட்டிங் பண்ணிட்ட நீ சாப்பிடுற சாராயம் ஏன் செலவுயா?
தெய்வமே தெய்வமே, ஐயோ தெய்வமே, கடவுள். எந்திரிக்கிட்டா எந்திரி கிட்டா. இந்த மோட்டரை புதுசாக்கி தர்றது ஏன் வேலை. ஆனா சொன்ன வரைக்கும் காப்பாத்துறோம்.
காப்பாத்துறையா?
எப்பா எப்பா, பரவாயில்ல பரவாயில்ல. நீ போய் மெயின் சுவிட்ச்ல நில்லு.
ஐயோ அண்ணே, சுவிட்ச் போட எட்டாதுல.
மேல தள்ளி நில்லு போ. அப்புறம் கிட்டா, நான் சொல்றப்ப அந்த சுவிட்ச போடணும், நான் சொல்றப்ப அந்த சுவிட்ச ஆஃப் பண்ணணும்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ முதல்ல ஃபிட்டிங் பண்ணு.
குடிமகனே, குடிமகனே, ரெடியா? கிட்டா போட சொல்லு.
ஏய் போடா. ஏய் பாத்துப்பா, கரண்ட் அடிச்சிட்டு போகுது.
வருது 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 வருது. ஆஃப் பண்ண சொல்லு.
ஆ ஆஃப் பண்றா.
வரல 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 வரல. கிட்டா அம்.
ஏய் போடா.
கிட்டா ம்.
ஏய் ஆஃப் பண்றா. ஏய் போடா.
ஐயோ ஐயோ, ஏய் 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 ஏய்.